வேலைகளை எதுவுமே செஞ்சு கொடுக்கல இந்த மாநகராட்சி. அதை விடுத்து இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி இருக்கிற ஆக்கிரமிப்புங்கிற பேரில் இப்போ இது தேவையா? ஒவ்வொரு வியாபாரியும் ஏற்கனவே சங்கடப்பட்டு நொம்பலப்பட்டு நஷ்டப்பட்டு கிடக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபா நட்டப்பட்டு இருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பை இப்போ அவசியமா இதை அகற்றணுமா? செய்ய வேண்டிய வேலை எத்தனை வேலை இருக்கு? மக்களுக்கு, பொதுமக்களுக்கு தண்ணி கொடுத்துருக்கலாம், இந்த ரோடை போட்டிருக்கலாம், இந்த சாக்கடை போய்கிட்டு இருக்கு தாமிரபரணி ஆற்றுல, எவ்வளவு பெரிய பைப்பு உடஞ்சி போய்கிட்டு இருக்கு, அதை சரி பண்ணலாம். சரி பண்ணல. ஆக்கிரமிப்பு வந்து போர்டு வெளியே இருக்கிறதுக்கு அவசியமா? நீங்க தண்ணி வரக்கூடிய பாதைகளை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க, அது பாதிப்புன்னு சொன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், அதை எது வேணாலும் செய்யட்டும். இந்த ரோடு நீட்டிக்கிட்டு இருக்கு, அது நீட்டிக்கிட்டு இருக்குன்னு இப்போ இது அவசியமா? செய்ய வேண்டிய வேலை எவ்வளவு வேலை இருக்கு? இந்த அரசாங்கம் மக்களை மேலும் மேலும் கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கு. 6000 ஒரு இடத்துல கொடுக்காங்க, அதுக்கு அடுத்த தெருல 1000 கொடுக்காங்க. இது என்ன என்ன நியாயம்? என்ன முறை இது? என்ன முறை? ஒழுங்கற்ற இது. அதாவது இந்த காட்டாட்சி தர்பாரில் வந்து ஒன்று இந்த ஆட்சியில் பேஞ்சு கெடுக்கு, இல்லை காஞ்சி கெடுக்கு, ரெண்டு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த மாநகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே 55 மாநகர கவுன்சிலர்ல 51 பேர் திமுக தோழமை கட்சி, அவ்வளோ பேரும் சண்டை போட்டு கிடக்காங்க. அந்த சண்டை என்ன தீரல, இவங்க ஆக்கிரமிப்பு அகற்ற வந்திருக்காங்க. ஆக்கிரமிப்பை வியாபாரி பூரா கஷ்டத்துல இருக்காங்க, நஷ்டப்பட்டு போயிருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபா நஷ்டம், வெளியே சொல்ல முடியாம இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டை சுத்தி இருக்க அவ்வளவு கடையும் பாதிக்கப்பட்டிருக்கு, பாதிக்கப்படாத கடையே கிடையாது. அவ்வளவு நாள் இருக்காங்க. இது இப்ப எதுக்கு இந்த ஆக்கிரமிப்பு? நீங்க ரோட்டை போடுங்க, தண்ணி கொடுக்க முடியாது தண்ணி கொடுங்க, சாக்கடை அடைங்க, அதை செய்யுங்க, நட்டப்பட்டவங்களுக்கு நட்டத்தை கொடுங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்கள பாதிப்புக்கு நிவாரணம் கொடுங்க. அதை விடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது என்னங்கன்னு குறிப்பா சொல்ல போனா அதிமுக கடையாக பார்த்து உடைக்காங்களா என்னமோ தெரியல, அது வேற எங்களுக்கு சந்தேகம் வருது. இது இப்ப செய்ய வேண்டிய வேலையா? இது
இது முதல் கட்டமா இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா மாநகர ஃபுல்லா இதை செய்ய போறதா ஆணையர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு.
செய்யட்டும், அதுக்கு இது நேரம் இல்லை. ஏன்னு கேளுங்க, அதைத்தான் நான் சொல்றேன். இவ்வளவு நட்டப்பட்டு போயிருக்காங்க வியாபாரிகள்.